சார்பாக 501 சிறப்பு பரிசு. GK Senthil SPA Ponnanpatti வீரர்கள். மாடு கவருவாங்க. அப்போ மாடு கவருவாங்க. உண்மையிலே காலையிலிருந்து மாலை வரை மாடு கவருவாங்க. சிறந்த முறையில் ஒத்துழைப்பு நல்கிய பொன்னாம்பட்டி SPA நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். வச்சு செய்றாங்க. வடக்கவர் எடுத்து விடுங்க, வடக்கவர் பின்னிக்கிறாம எடுத்து விடுங்க. ஆத்தி ஓகே. Your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கீழ மேல்குடி மருது நினைவாக மானாமதுரை பாண்டி சேர்வை பாலகிருஷ்ணன் அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவரது சண்டியர் காலை.
அந்த காலை அடக்கிய வீரமன இக்கால வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி இணைந்து SPA Ponnampatti நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GK Senthil நகர் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் திருப்புவனம் சார்பாக 501, நயினார்பேட்டை பாவண்ணா காளிதாஸ் சேர்வை திருப்புவனம் மேற்கு ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் சார்பாக 1001, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பழையூர் மாவீரன் நெல்லை கண்ணபிரான் சார்பாக KFC நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை விழாக்குழு வழங்கி வருகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர் முத்தூர் ட்ரம்செட் சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா,
9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா.
ஐயன் வளர்த்த காளையா.
அப்ப வாழை வெட்டிய சுண்டிய இழுக்காதீங்க, எவ்வளவு வேணாலும் போட்டு சவட்டிக்குங்க சொல்றாங்க, கேட்டுக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
நீங்களும் 2017ல இருந்து விளாடுறியா, 8 வருஷமா விளாடுறியா, உங்களுக்கு தெரியும், என் தம்பி வல்லரசுக்கு தெரியும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முத்து ட்ரம் செட் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. GK Senthil நகர் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சார்பாக 501, நயினார்பேட்டை பாவண்ணா காளிதாஸ் சேர்வை திருப்புவனம் மேற்கொண்டு இளைஞர் அமைப்பாளர் சார்பாக 1001, திருப்புவனம் பழையூர் மாவீர நெல்லை கண்ணபிரான் சார் KFC நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு. திருப்புவனம்புதூர் விநாயகா வெல்டிங்ஸ் உரிமையாளர் புது மாப்பிள்ளை நபா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி வருகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
ஒத்தக்கை பொன்னையா சார்பாக 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
திருப்புவனம்புதூர் தொழிலதிபர் விநாயகா வெல்டிங்ஸ் உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
முத்து ட்ரம் செட் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
தமிழகத்தினுடைய தலை சிறந்த Jallikattu காளை குள்ளநரி நினைவாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி வருகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கற்றுடல் வீணியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்து.
கை தட்டுங்க, உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
வீரர்களை ஊக்கப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டால்
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஒரு காளையா, கட்டுரல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்து
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கருப்பர் நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி இணைந்து SPA பொன்னாம்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. பங்கு பெற்ற காலை உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் திருப்புவனம் பழையூர் திராவிட முன்னேற்ற அன்பு சகோதரர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் வடம் கட்டிய அப்ப மாட்டை விட்டு தள்ளி போங்க. காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் சிறப்பாக வடம் கட்டிய கருப்பாயூரணி முன்னாள் கால்முட்டு வீரர் பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஆனா உங்க வீடியோல என்ன இருக்குண்ணா, யூடியூப்ல தட்டி பார்த்தா வரையும். கோசக்குறிச்சி மாட்டில் விளையாண்டது. வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி இணைந்து SPA Ponnampatti வீரர்களுக்கு காவல்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். SPA Ponnampatti வீரர்கள் மாடு கவருவாங்க. அப்போ மாடு கவருவாங்க. உண்மையிலே காலையிலிருந்து மாலை வரை மாடு கவருவாங்க. சிறந்த முறையில் ஒத்துழைப்பு நல்கிய பொன்னாம்பட்டி SPA நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். வச்சு செய்றாங்க. வடக்கவர் எடுத்து விடுங்க, வடக்கவர் பின்னிக்கிறாம எடுத்து விடுங்க. ஆத்தி ஓகே. Your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி.